டேய்
கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், நீங்க மாலை போடக்கூடாது, நீங்க போடக்கூடாது. இது புனிதமான இடம், இதே புனிதமான இடம், இது
புனிதமான இடம். மேடம், விடுங்க மேடம்.
டேய்
புனிதமான இடம். மணிப்பூர்ல மணிப்பூர்ல எங்க கிறிஸ்துவ கொண்டாங்க, எங்க தேவாலயங்கள்லாம் இடிச்சாங்க.
இருங்க மேடம், நாங்க கோரிக்கை சொல்றோம்.
இங்க போடக்கூடாது, இங்க போடக்கூடாது.
இருங்க மேடம். நீங்க நாங்க
டேய் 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 வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு தம்பி.
புனிதமான இடம், இது புனிதமான இடம்.
டேய் டேய்
இங்க நீங்க மாலை போடக்கூடாது, நீங்க மாலை போடக்கூடாது.
எங்க ஆமா இல்லங்கம்மா, இது புனிதமான
டேய் சொல்றது கேளு. சரி டேய், போதும் போ, போதும் போ, போதும் போ, போதும் போ,
புனிதமான இடம்
இருங்க இருங்க இருங்க
போதும், விட்டு போ.
ரொம்ப புனிதமான
இருங்க
வேணாம் போட.
இடம். எங்க மக்களை கொண்டாங்க, எங்க மக்களை கொண்டாங்க, இன்னும் கொண்டுட்டே இருக்காங்க.
சொல்றத கேளு, போ. சொல்றத கேளு, போ. ஏய் போடா.
உரிமையை கேட்டுக்கிறோம்.
எங்க தேவாலயங்களை இடிச்சாங்க. இது ரொம்ப புனிதமான இடம்.
எங்கிட்ட பேசுங்க தலைவா, எங்கிட்ட பேசுங்க, எங்கிட்ட பேசுங்க,
உங்ககிட்ட தான் பேசுறேன், உங்ககிட்ட தான் பேசுறேன்,
ஐயா, அதே மாதிரி இல்ல
எங்கிட்ட பேசுங்க.
உங்ககிட்ட தான் பேசுறேன்.
ஒரு நிமிஷம். எதுக்கு வந்திருக்க தலைவா?
நீங்க கிறிஸ்துவ ஆலயத்துல மாலை போட வந்துக்கிறீங்க.
நான் எதுக்கு வந்திருக்க தலைவா? இல்ல, நான் மாலை இல்ல. நான் வந்து கேண்டில் வச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா ஊர்லயும் வேண்டிட்டு இருக்கேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற ஏன் மணிப்பூர்ல எங்க மக்களை கொன்னீங்க?
சார், நீங்க ஏங்க வெளியில சார்?
உங்க உங்க ஆட்சி தானே கொண்டாங்க.
மணிப்பூர்ல ஏங்க சார் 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 இங்க பாருங்க சார், மணிப்பூர்ல கிறிஸ்துவ மக்களை ஏன் அப்படி கொண்டீங்க?
உங்க மக்கள் ஏன் கொன்னீங்க?
ஏன் நீங்க ஆதரவு கொடுக்கல?
ஏன் கொன்னீங்க?
கிறிஸ்துவ மக்களுக்கு ஏன் சார் ஆதரவு கொடுக்கல?
ஏன் கொன்னீங்க? ஏன் தேவாலயங்கள் இடிச்சீங்க? பதில் சொல்லுங்க.
தேவாலயத்துல ஆமா இல்லங்கம்மா,
இருங்க இருங்க, நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது
அங்கேயும் உங்க
தேவாலய
கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க
ஆட்சி தானே.
இருங்க ஐயா,
தலைவா. இங்க பாருங்க, ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்ல நீங்க கேட்கணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்களா? மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கிறிஸ்துவ மக்கள்
கிறிஸ்துவ பிரச்சனை கிடையாது.
அது எந்த
ஆமாங்க,
அது ஒரு நிமிஷம், அது ரெண்டு ட்ரைபல் பிரச்சனை.
பிரச்சனையா இருந்தாலும் சரி, மக்களை கொன்னது தப்பு,
பாதிக்கப்பட்டது கிறிஸ்துவ மக்கள்
ஒரு நிமிஷம்,
தேவாலயங்கள்
தான்.
ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது நான் சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க.
இடிச்சது தப்பு.
ரெண்டு ட்ரைபலுக்கான பிரச்சனை, சரியா? ஒருத்தருக்கு வந்து எஸ்டி அந்தஸ்து வேணும், ஷெட்யூல் ட்ரைபு. ஒருத்தருக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்க கூடாது, சரியா ராஜா? ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒருத்தருக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடு அப்படின்னு கொடுக்கும். எஸ்டி ஸ்டேட்டஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்க, பழங்குடியினத்துல இருக்கிறவங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேர்த்துக்கு சண்டை, ரெண்டு இனம் சண்டை போட்டுது.
ரெண்டு இனம் எனக்கு சண்டை போட்ட இடத்துல ஏங்க சார் நீங்க வந்து ஆதரவு கொடுத்தீங்க?
சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க.
ஆனா இருங்கண்ணா, நாங்க கேட்டுங்கிறீங்கண்ணா, இருங்க, இங்க மிரட்டாதீங்க.
தம்பி, தம்பி, தம்பி இங்க பாருங்க, தம்பிங்க பாருங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்ற உண்மை எல்லாத்துக்கும் தெரியும்.
நான் சார் கிட்ட பேசுங்கிறேன், மிரட்டாதீங்க சரிங்களா? மிரட்டாதீங்க சார். சொல்லுங்க சார்,
ரெண்டு கம்யூனிட்டிலையுமே இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் இருக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்க, இங்க மத அரசியல் பண்றது யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
எங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் மத அரசியல் பண்றாங்கன்னு.
நீங்க ஒரு நிமிஷம், ரெண்டு இதுலயுமே வந்து கிறிஸ்டியன் இருக்கிறாங்க, ரெண்டு இதுலயுமே வந்து இந்துக்கள் இருக்கிறாங்க. ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க மேத்தின்னு என்ன சொல்றீங்க, குக்கின்னு என்ன சொல்றீங்க, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க மேத்தின்னு சொல்ற கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அதுலயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. இன்னொரு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அங்கேயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. சண்டை நடந்தது அவங்களுக்குள்ள. எதுக்கு சண்டை? எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம்? இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஹைகோர்ட் ஆர்டர் போடுது, எஸ்டி அந்தஸ்து கொடுங்க, சரிங்களா?
சார் நீங்க ஹைகோர்ட் போட்டாங்க சார்.
சொல்றது கேளுங்க, ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்குது, சொல்றது கேளுங்க. அதுக்கப்புறம் ஆர்மி போகுது, சிஆர்பிஎஃப் போகுது, எல்லாரும் போறாங்க, ஃபுல் பேராமிலிட்டரி உள்ள இருக்கு, இந்திய அரசு உள்ள இருக்கு, எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க. இது நீங்க புரிஞ்சுக்கங்க. இலங்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு கலவரம் நடக்குது. யாராருக்கு நடக்குது? தமிழர்களுக்கு ராணுவத்துக்கு நடக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இறக்குறாங்க. சரிங்களா? அன்னைக்கு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, இங்க எங்க போனாங்க அன்னைக்கு? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தமிழர்கள் அன்னைக்கு செத்த போது ஆட்சியில யார் இருந்தா? இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே இவ்வளவு. அன்னைக்கு நம்ம கோவம் எங்க போச்சு? அன்னைக்கு யார் என்ன பண்ணா? அன்னைக்கு யாரும் எங்க போறா? அது நம்ம தமிழர்கள் தானே, நம்ம தமிழர்கள் தானே, அங்க இருக்கிறவங்க நம்ம ஆளு தானே. இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்கல்ல, அன்னைக்கு நாம எங்க போனோம்? ஆட்சியில யார் இருந்தா? அது யாரு தீர்த்தா? இன்னைக்கு அதே ஆட்களுக்கு நாம வீடு கட்டி தர்றோம், அங்க நாம போறோம், எல்லாம் சொல்றோம். தயவு செய்து மதத்தை வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளே கொண்டு வராதீங்க.
நாங்க கொண்டு வரலீங்க,
நான் கொண்டு வரல.
சொல்றது கேளுங்க, சொல்றது சொல்றது
நாங்க கொண்டு வரலீங்க சார்.
நாங்க பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்ச யாரு என்னன்னு எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான்.
கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. நீங்க கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
உங்களோட பதில் நான் முன்னாடியே படிச்சுட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் நீங்க என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் சொன்ன நான் சொன்ன பதில்ல நான் சொன்ன பதில்ல சொல்றது இல்லையா, சும்மா இங்க பாருங்க, சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க.
என்ன நடக்குதுன்னு தெரியும். மத்திய அரசு அவங்களை தடுக்கவும் இல்ல, உயிர் சேதத்தையும் தடுக்கல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல.
ஒரு அரசியல் கட்சி ஆளு திமுக காரன் பேசுற மாதிரி பேசக்கூடாது.
நான் திமுக காரனே கிடையாது.
நானும் நீங்களும் அண்ணன் தம்பி மாதிரி பேசணும்.
நான் திமுக காரனே கிடையாது.
நானும் நீங்களும் அண்ணன் தம்பி மாதிரி பேசணும். திமுக காரன் பேசுற மாதிரி ஒரு நிமிஷம், திமுக காரன் பேசுற மாதிரி ஒரு நிமிஷம், திமுக காரன் பேசுற மாதிரி இங்க பேசக்கூடாது.
நான் திமுக காரனே கிடையாது. இந்த கட்சிங்கிறது ரெண்டாவது. நான் கட்சி சார்பா பேச வரல. நான் என் கம்யூனிட்டி, என் இடத்துக்கு பேசுறேன்.
நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்க கேட்ட இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், இங்க பாருங்க ராஜா, ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, ராஜா, இங்க பாருங்க.
மாலை நீங்க போடாதீங்க. இந்த கட்சிங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
இந்த இந்த சர்ச் ஒண்ணு உங்க பேர்ல கிடையாது, புரியுதா?
என் ஊரு, என் இடம், இது என் மாதா.
சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இல்ல கோயில் என் பேர்ல இருக்கா?
ஏய் தம்பி, ஏய் எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, போதும் விட்டுட்டு போ, போதும் போ, விட்டுட்டு போ, சொல்றது கேளு, போதும் விட்டுட்டு போ, பேசிட்டீங்க போதும் விடு.
ஒரு நிமிஷம் நான் பாத்துக்கிறேன், இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா?
சர்ச்சு என் பேர்ல இல்ல, சர்ச்சு இல்ல, யார்
ஒரு நிமிஷம்,
தம்பி, டேய்
பேர்ல இல்ல,
கோயில் என் பேர்ல இருக்கா?
டேய் ஏய் இங்க பாரு, சொல்றது கேளு, கிளம்புங்க,
யார் பேர்லயும் இல்ல.
கோயில் யாரு பேர்ல இல்ல? எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு, தடுக்கிற
போதும்னு சொல்லிட்டேன், நல்லது, அவ்வளவுதான்,
எல்லா மக்களுக்கும்
உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
போ சொல்றேன்.
எனக்கு உரிமை இருக்கு.
ஒரு தலைவருங்க வரும்போது அநாகரிகம் கரெக்டா இருக்கு, போ, போதும் விடு, போதும் விட்டு போ,
எங்க மக்களை அடிச்சவங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
பத்தாயிரம் பேர்த்த கூட்டு தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க?
போதும் போ, அவர் சொல்லிட்டாருல, விட்டாரு, கிளம்பு, போதும் போ, போதும் போ, விடு விடு, போதும் போ, போதும் போ.
பத்தாயிரம் பேர்த்த கூட்டு தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேர்த்த கூட்டு வந்து இங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க?
இருங்க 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 இருங்க, விடுங்க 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 விடுங்க.
என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
ஏய் தம்பி போ போ, போதும் போடா, போதும் போங்க, போதும் போ, போதும் போ, போதும் போ.
உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? எல்லாத்தையும் வர சொல்லுங்க. ஊர்க்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க. அண்ணா, எல்லா ஊர்க்காரங்க வர சொல்லுங்க. அண்ணா, எல்லா ஊர்க்காரங்க வர சொல்லுங்க.
ஏய் போதும் போதும் போடா, சொல்றது கேளுங்க, போன்னு சொன்னா போடாடா.
அண்ணா, மாலை எடுத்துட்டு வாங்க, மாலை எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
எங்க தேவாலயங்கள்லாம் இடிச்சாங்க. இங்க போடக்கூடாது, இங்க போடக்கூடாது. இவங்க புனிதமானவங்க. எல்லாம் சொல்லிட்டேன், இது புனிதமான இடம். இது நீங்க மாலை போடக்கூடாது, இங்க மாலை போடக்கூடாது.
சொல்றது சரி,
புனிதமான இடம், ரொம்ப புனிதமான இடம்.
ஒரு நிமிஷம்,
எங்க மக்களை கொண்டாங்க, எங்க மக்களை கொண்டாங்க, இன்னும் கொண்டுட்டே இருக்காங்க. எங்க தேவாலயம் எல்லாம் இடிச்சாங்க. ரொம்ப புனிதமான இடம்.
எங்கிட்ட பேசுங்க தலைவா, எங்கிட்ட
உங்ககிட்ட தான் பேசுறோம், உங்ககிட்ட தான் பேசுறோம், உங்ககிட்ட தான் பேசுறோம்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம்.